ஒரு கொலையை இந்த மாதிரி கோல்ட் பிளட்டட் மர்டரை போய் அப்ப இந்த துணிச்சல் எப்படி வரும்?
30 வருஷத்துக்கு
எத்தனை வருஷத்துக்கு தான் வேணாலும் இருக்கட்டும் சார், இந்த துணிச்சல் எப்படி அந்த கூலிப்படைக்கு வந்தது? போலீஸ்காரங்களுக்கே முதல்ல தங்களுக்கு ஒரு பயம் வரணும். இந்த மாதிரி விஷயங்களை கண்டிக்கலைன்னா, இந்த மாதிரி விஷயங்களை தடுக்கலைன்னா அந்த பயம் போலீஸுக்கே இல்லை.
போலீஸுக்கே பயம் இல்லைன்றீங்களா?
அப்போ உங்களை சுற்றி இருக்கிற அதிகாரிகள் உங்களை ஏமாத்துறாங்களா? ஸ்டாலின் தான் சுய பரிசோதனை பண்ணணும். நாம எங்க கோட்டை விடுறோம்? நீதியை குறைக்கிறது சார், இது மட்டுமே போதாதுங்கிறேன்னா கைது பண்ண யாருமே உண்மையான குற்றவாளிகள் இல்லைங்கிற போற போக்குல சொல்லாம அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருந்தா திருமாவளவன் அரசின் கைகள்ல கொடுக்கணும்.
இல்ல 13 பேர் கைது பண்ணியிருக்காங்க.
தப்பு பண்றாங்க போலீஸ், முகத்திரையை கிழிங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லட்டுமா, சிபிஐ விசாரணை கேட்பது ஆம்ஸ்ட்ராங்க்கு நல்லதல்ல. புரிய வேண்டியவங்களுக்கு இது புரியும். ஒரு விவகாரம் தான் ஆம்ஸ்ட்ராங் விவகாரம். கடலூர்ல நடந்திருக்கு, சேலத்துல நடந்திருக்கு, சீர்காழி விவகாரம், இதெல்லாம் காரணம் என்னன்னு முதல்ல முதலமைச்சர் உட்கார்ந்து ஆய்வு பண்ணணுங்கிறேன்.
ஆனா இப்ப போலீஸ் தரப்புல வந்து கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கொலைகள் குறைந்திருக்கு.
சார் இதெல்லாம் நான் ஒன்று சொல்லட்டுமா, என்ன இதுக்கு மேல சூடாத்ததா கேட்டேன்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலை நேற்று அந்த கட்சியின் தலைவர் மாயாவதி சென்னை வந்திருந்து அஞ்சலி செலுத்தினாங்க. அதில் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு விமர்சனத்தை வச்சுருந்தாங்க. கூட்டணி கட்சி தலைவர்களான தொல் திருமாவளவன், செல்வ பெருந்தகையும் கூட சட்டம் ஒழுங்கு ரொம்ப பலவீனமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையான கொலையாளிகளை காவல்துறை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்கிறாங்க. பொதுவாக கள்ளச்சாராயம் மரணங்களை நம்ம பார்த்தோம். போன வருஷமே கள்ளச்சாராய மரணங்களை பார்த்தோம். பல்வேறு இஷ்யூஸில் வந்து லா அண்ட் ஆர்டரை சமாளிக்க முடியாத சூழலில் கவர்மெண்ட் இருக்கா அப்படின்ற விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
சமாளிக்க முடியலைங்கிற அளவுக்கு நிலைமை கைமீறி போகலை. ஆனால் இன்னும் கவனம் செலுத்தணுங்கிறதுக்கு பல பல எச்சரிக்கை மணிகள் ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. எச்சரிக்கை மணினா ஒரு தடவை ஒழிச்சாதான் அதுக்கு பேர் எச்சரிக்கை மணி. அதை எடுத்துக்கிட்டு அதற்கான முன்னேற்பாடுகள் அல்லது பிந்தைய நடவடிக்கைகளை துரிதமாக செய்யறதுக்கு பேர் தான் அதனுடைய பலன். தொடர்ந்து ஒழிச்சுக்கிட்டே இருக்கு, நாம் இப்படியே தான் இருப்போம்னா அப்போது இது ஏதோ ஒரு சம்பவம், ஒரு கொலை, அந்த குடும்பம், கொலையை செய்தவர், கொலை ஆளான குடும்பம் அப்படின்றதோடு மட்டும் நிற்காது. இந்த எண்ணிக்கை பரவலாக ஆக அதிகமாக ஆக மக்கள் மத்தியிலே ஒரு பீதி வர ஆரம்பிச்சிடும். அந்த நிலைமைக்கு இப்போ வந்துடுச்சுன்னு நான் சொல்ல விரும்பல. நம்ம ஒன்றும் அரசியல் கட்சி கிடையாது எதையாவது ஒன்று சொல்றதுக்கு. ஆனால் அந்த நிலைமை வராதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இப்படி செயலற்று போய் இருந்தீங்கன்னா, செயலற்றது போல் நீங்கள் தோற்றத்தை காமிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த நிலைமை வருவதற்கு ரொம்ப தூரம் இல்லைன்றதை நம்ம சொல்லி தான் ஆகணும். ஆம்ஸ்ட்ராங் பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு இளம் தலைவர். அந்த கொலைக்கான பின்னணி, காரணம் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், கொலை நிஜமாகவே கண்டிக்கப்பட வேண்டியது. எந்த வடிவத்தில் யார் யாரை பண்ணாலும் அதை கண்டிக்கப்பட வேண்டியதுதான்.
ஆனா இதுக்கு ஒரு காரணம் கூட வரும். நிஜமான குற்றவாளிகள் அல்லது இப்ப பிடிபட்டவங்களுக்கு தொடர்ச்சியா இன்னும் பிடிபட போறவங்களெல்லாம் பிடிச்சு முடிச்ச பிறகு ஒரு காரணம் வரும், இதனாலதான் கொலை பண்ணணும். இப்ப அரசியல் புரசலாம் வருது. எதுவா வேணாலும் இருக்கட்டும். தலைநகர்ல சென்னையில போயிட்டு இன்னும் இருள் கூட வர முடியாத ஒரு இருள் தொடங்காத ஒரு நேரத்துல போய் ஒரு கும்பலா ஒருத்தரை போய் நின்று ஒரு விஐபியை அல்லது ஊரறிய கவனிக்க தகுந்த ஒரு நபரை போய் வெட்டி சாய்க்க முடியுதுன்னா சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு அரசியல் ரீதியாக ஒரு வார்த்தையை பயன்படுத்தலாம். போலீஸ் மேல முதல்ல ஒரு பயம் வந்துருச்சா? அப்ப துளி கூட பயம் இல்லையா? நம்ம நோ என்ட்ரில போகும்போதே பயந்து பயந்து போக வேண்டியிருக்கு. சாதாரண பொதுஜனத்துடைய மனநிலை, தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை அதுதான். நான் அதை பெருமையோடய சொல்லுவேன். ஃப்ரீ லெஃப்ட் இல்லை, அங்கிட்ட ஏதாவது நிப்பானா அப்படி ஒரு எட்டு பார்த்துக்கிட்டு தான் போற மனநிலையில தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிற போது ஒரு கொலையை இந்த மாதிரி கோல்ட் பிளட்டட் மர்டரை போய் பண்றது ஒரு, அதை திருப்பி சொல்றேன், கிட்டத்தட்ட பகல் நேரம், அது இருட்டுன்னு தொடங்கவே இல்லை.
இல்ல 30 வருஷத்துக்கு
அப்ப இந்த துணிச்சல் எப்படி வரும்? எத்தனை வருஷத்துக்கு தான் வேணாலும் இருக்கட்டும் சார், ஒரு குறிப்பிட்ட சம்பவமாவே அதை எடுத்துக்கோ. இந்த துணிச்சல் எப்படி அந்த கூலிப்படைக்கு வந்தது? ஏவுனது யாரா இருக்கட்டும், அந்த கூலிப்படையினர் நிஜமா பொய்யா இருக்கட்டும், ஆக மொத்தம் ஒரு 6 பேர் வந்தாங்கல்ல, அவங்க என்ன பிடிபடலைன்னா ஒரு வாதத்துக்கு வச்சுக்கோ. அந்த 6 பேருக்கு அந்த துணிச்சல் எப்படி வந்தது? ஒரு கேள்வி வருது இல்ல? அப்போ போலீஸ் மேல பயம் போயிடுச்சு. அப்போ போலீஸ், அதை தான் அடுத்த கேள்வி.
இல்ல போலீஸ் துறை யார்கிட்ட இருக்கு?
போலீஸ் யார் கையில இருக்கு?
முதலமைச்சர்கிட்ட இருக்கு.
என்ன நடந்தாலும் நான் இப்ப சொல்லல, 2 வருஷமா நான் கதறிக்கிட்டு இருக்கேன். இது போன்ற சம்பவங்களை நீங்க சரியா கவனிக்கலைன்னா, சாட்டையை சொல்லட்டலைன்னா, இரும்பு கரம் கொண்டு, நிஜமாகவே இரும்பு கரம் கொண்டு நீங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா உங்க தலையில தான் வந்து விடியும்னு கிராமத்து பாஷையில பச்சையாவே சொன்னேன். அவர் அதை கேட்டுக்கடலை அல்லது மறுக்கிறார் அல்லது இதெல்லாம் கண்டுக்கலைன்னு நான் சொல்லலை. தொடர்ந்து சொல்ல வேண்டிய துரதிருஷ்டவசமான சூழல் என்ன இருக்குங்கிறார்.
இல்ல எங்க எங்க கேப் இருக்கு, எங்க தப்பு நடக்குது?
அவர் அப்போ எங்க நடக்கிற அவர் தான் சுய பரிசோதனை, ஸ்டாலின் தான் சுய பரிசோதனை பண்ணணும். நாம எங்க கோட்டை விடுறோம்? எத்தனையோ நல்ல விஷயங்கள் செய்யறோமே, எவ்வளவோ பெருந்தன்மையோட இருக்கிறோமே, எதிர்கட்சிகள் சில பேர் பாராட்டுற அளவு கூட நம்ம நடந்துக்கிறோமே, தனிப்பட்ட ஸ்டாலின். ஆனா எப்படி இந்த கரும்புள்ளிகள் வந்துகிட்டே இருக்கு? குறிப்பா உள்துறையில, போலீஸ் நிர்வாகத்துல. ஒரு கூப்பிட்டு கேட்கணும் சார், அப்போ உங்களை சுற்றி இருக்கிற அதிகாரிகள் உங்களை ஏமாத்துறாங்களா? நிஜம் இல்ல, நாடு திராவிட மாடல் ஆட்சியில நாடு சுபிட்சமா இருக்கு சொல்றாங்களா? சேலத்துல நடந்தது அதிமுக காரர் திமுக காரர் கொண்டுட்டான்னு நீங்க கடந்து போக முடியாது. கஞ்சா விற்கிறாங்கன்னு போலீஸ்க்கு இவர் சொன்னதா சந்தேகப்படுறாங்க, அவர் சொன்னதாவே வச்சுக்கோ. இந்த சமுதாயத்துக்கு ஒரு நல்லது பண்ணியிருக்கிறார் அவர். உள் பகையின் காரணமா சொன்னா கூட நான் என்ன சொல்றேன், ஒரு கெட்டது நடக்குதுன்னு, சட்டவிரோதமான காரியம் நடக்குதுன்னு போலீஸுக்கு சொல்றார், அதனால அவர் கொல்லப்படுறாருன்னா அப்புறம் எங்க சார் இருக்கு? போலீஸ் மேலையும் பயம் இல்லை, அந்த கட்சி தலைவர் மேலையும் பயம் இல்லை. ஏன்னா சம்மந்தப்பட்டவங்க திமுக கவுன்சிலர், அவங்க வீட்டுக்காரர், எல்லாம் குடும்பமே, ஒருத்தர் தலைமுறையா இருக்க, ஒருத்தர் ஜெயில இருக்கிறார்.
பொதுவா திமுக ஆட்சியில வந்து இந்த மாதிரி ரவுடிசம் தலை தூக்கும்ன்ற ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
அந்த பேச்சை நியாயப்படுத்துற மாதிரி பல நேரங்கள்ல கலைஞர் மௌனமா, யாரையும் வளர்த்து விடணும்ன்றது அர்த்தம் இல்ல. கமிஷன் மட்டுமே தப்பு இல்லை, ஒமிஷனும் தப்பு தான். நீங்கள் செய்ய தவறினாலும் தப்பு தான். கலைஞர் பல நேரங்கள்ல சில பேர் வளர்த்து விட்டார், மறைமுகமா நடவடிக்கை எடுக்காம இருந்து. இப்ப ஸ்டாலினும் அதே பாதையில பயணிக்கிறாரோன்னு நமக்கு ஒரு சந்தேகம் வருது. ஆனா ஒட்டுமொத்தமா அது எங்க தமிழ்நாட்டுக்கும் நல்லதில்லை, திமுகவுக்கும் நல்லதில்லை, ஸ்டாலின் என்கிற இமேஜுக்கும் நல்லதில்லை.
அப்போ போலீஸ் மேல பயம் வரணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்? போலீஸ்காரங்களுக்கே முதல்ல தங்களுக்கு ஒரு பயம் வரணும். இந்த மாதிரி விஷயங்களை கண்டிக்கலைன்னா, இந்த மாதிரி விஷயங்களை தடுக்கலைன்னா அமைச்சர், நமக்கு துறை அமைச்சர், முதலமைச்சர் நம்ம மேல நடவடிக்கை எடுப்பான்ற அந்த பயம் போலீஸுக்கே இல்லை.
அப்ப போலீஸுக்கே பயம் இல்லைன்றீங்களா?
நிஜமா இல்ல. சீர்காழியில நடந்த சம்பவத்தை கொஞ்சம் ஒரு அந்த வீடியோ 3 நிமிஷம் ஓடுது, எடுத்து பாருங்க, பதைக்குது. நாடா இது, என்னது இது? பட்ட பகல்ல நடு ரோட்ல போட்டு அந்த பெண்ணோட உறவினரை தந்தையை போட்டு அந்த உரி உரிக்கிறான். போலீஸ் அங்க இருக்கா இல்லையா? 3 நாள் கழிச்சு அந்த இன்ஸ்பெக்டர் சஸ்பெண்ட் பண்ணதா அல்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணதா தகவல் வருது. சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும். இன்ஸ்பெக்டர் மட்டும் தானா? அந்த டிஎஸ்பி, அந்த எஸ்பி மேல கை வச்சானே சார் அடுத்து இன்னொரு எஸ்பிக்கு ஒரு பயம் வரும். எஸ்பிக்கு நேரடியாக தொடர்பு இல்லை, குறைஞ்சபட்சம் ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கணும். நான் சொல்ற இந்த மாதிரி என்ன செஞ்சா சரி வரும்னு இனிமேலாத ஒரு உட்கார்ந்து ஒரு சுய பரிசோதனை, ஒரு ஆய்வுகள் நடத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு
இல்ல, கள்ளச்சாராய மரணங்கள்ல இப்ப சட்டமன்றத்துல சட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க இல்லையா? அதாவது
சார். ஏற்கனவே சட்டம் இருக்கு, நீங்க இருக்கிற சட்டத்தை ஒழுங்கா அமல்படுத்துங்க. முதல்ல அமல்படுத்துற துணிச்சலை போலீஸ்க்கு கொடுங்க, போலீஸுக்கு சுதந்திரம் கொடுங்க. இப்போ இந்த கொலை அரசல் புரசல வர தகவல் வச்சு பார்த்தா ஆற்காடு சுரேஷுங்கிற ஒரு நபருடைய கொலையின் தொடர்பா இருக்கலாம்னா அந்த கொலை நடந்த போதே ஏன் நீங்க சரியான நடவடிக்கை எடுக்கல? எந்த ஆட்சியாளர் இருக்கட்டும் சார், போலீஸுக்கு அந்த மனநிலையை முதல்ல கொண்டு வர வேண்டியது ஆட்சியாளர்களின் கடமை, அவ்வளவுதான்.
பொதுவா இந்த ரவுடிசம் பண்றவங்கள ரவுடிக்களை வந்து மானிட்டர் பண்ணுவாங்க போலீஸ். அது
அதுக்குன்னே ஸ்பெஷல் விங் எல்லாம் இருக்கு. அவங்க பண்றாங்களா இல்ல அவங்க சொல்லியும் லோக்கல் போலீஸ் கண்டுக்கலையா, இல்ல இந்த எச்சரிக்கையெல்லாம் கேட்ட பிறகும் சம்பந்தப்பட்ட தனிநபர் அதை காதுல வாங்கிக்கலையா, எதுவா இருந்தாலும் அவர் மேலே ஆம்ஸ்ட்ராங்கே தப்பு பண்ணாத வச்சுக்கோ சார், நேற்று நாங்களே சொன்னோம்ல சார், நீங்க ஏன் சார் ஒரு ஜாக்கிரதையா இல்லைன்னு இன்னைக்கு உயிரோட இருந்தா போலீஸ் கேட்கலாம். ஆக அவர் மேலேயும் சில குறைகள் இருந்தால் கூட கூலிப்படை இவ்வளவு தூரம் வந்து தலைநகர்லேயே வந்து கொண்டுட்டு போற அளவுக்கு சூழல் இருக்குங்கிறது இந்த ஆட்சிக்கு ஏற்பட்ட அவமானம் தான். இதை நீங்க என்ன சொல்லியும் பூசி முழுக முடியாது.
அது ஒரு நேஷனல்
அது எல்லா ஆட்சியிலும் நடக்கும். நான் இங்க பாருங்க, திமுக ஆட்சி நடக்கல, அண்ணா திமுக ஆட்சியில் நடந்ததுதான். நடந்த பிறகு எப்படி நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னா மக்கள் பார்ப்பாங்க, அவங்களுடைய பீதியை குறைக்கிறது.
இல்ல 13 பேர் கைது பண்ணியிருக்காங்க
சார் இது மட்டுமே போதாதுங்கிறேன்னா திருமாவளவன் கேட்கிறாரு, இது உண்மையான குற்றவாளி இல்லைன்னா அவரும் கூட சக தலித் தலைவர் மறைஞ்சிட்டாங்கன்னா மற்ற யாருக்கும் இருக்கிற துக்கத்தை விட செல்வ பெருந்தகைக்கோ திருமாவளவனுக்கோ கூடுதலா இருக்கிற நியாயமான உணர்வுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். கைது பண்ண யாருமே உண்மையான குற்றவாளிகள் இல்லைங்கிறத போற போக்குல சொல்லாம அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருந்தா திருமாவளவன் அரசின் கைகள்ல கொடுக்கணும். தப்பு பண்றாங்க போலீஸ், முகத்திரையை கிழிங்க, முதலமைச்சர்கிட்ட போய் நேரா பார்த்து சொல்ற உரிமையும் அதற்கான வாய்ப்பும் திருமாவளவனுக்கு நிறையவே இருக்கு. சும்மா பத்திரிகையாளர் சந்திச்சு இவங்க உண்மையான குற்றவாளி இல்லை, உண்மையான எதை வச்சு சொல்றீங்க?
இல்ல, இன்னொன்னு ஆம்ஸ்ட்ராங் கொலையை கண்டிக்கிற தலைவர்கள்கிட்டயே சில டிஃபரன்ஸ் இருக்கு. இப்ப மாயாவதி வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு கேக்குறாங்க. திருமாவளவனுமே கூட அந்த சொல்றாரு, மாயாவதி ஏன் அதை சொல்றாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொல்றாரு. இப்ப செல்வ பெருந்தகை சிபிஐ தேவையில்லை, சிபிசிஐடி அதை பாத்துக்குவாங்கன்றாரு.
சிபிஐ நான் தனிப்பட்ட ஒரு பொது பார்வை பார்த்து சொல்றேன். ரொம்ப இந்த விவகாரங்களுக்குள்ள பொதுவாகவே நான் போக மாட்டேன், ஜாதி அரசியலும் நான் பேச மாட்டேன். அதனால நான் ஜாதிய கொலையா நான் அதை பார்க்கவே இல்லை, அதுக்குள்ளே போகலை நான். சட்டம் ஒழுங்கு ஒரு போலீஸ் மேலேயும் பயம் இல்லை, போலீஸுக்கும் பயம் இல்லை, அது ஆட்சியாளர்கள் மௌனமா இருக்கிறாங்களேன்னு அந்த கண்டென்ட்லேயே பேசிட்டு வந்தேன்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லட்டுமா, சிபிஐ விசாரணை கேட்பது ஆம்ஸ்ட்ராங்க்கு நல்லதல்ல. புரிய வேண்டியவங்களுக்கு இது புரியும்.
இல்லை, இப்போ நேஷனல் லெவல் ஒரு அட்டென்ஷன் வந்திருக்குல்ல. இப்போ மாயாவதி வந்ததுனால ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் படுகொலை செய்யப்படுறாரு அப்படின்னும் போது தேசிய ஊடகங்கள் அதை விவாதிக்கிறாங்க. தமிழ்நாட்டை குறித்த ஒரு
ஆமா, நான் தான் தலைகுனிவுன்னு சொல்லிட்டேனே. இந்த ஆட்சிக்கு ஏற்பட்ட தலைகுனிவு காரணம் ஆயிரம் இருக்கட்டும், ஆம்ஸ்ட்ராங்க தவறு செய்தவா இருக்கட்டும், ஒரு லாஜிக்கை கூட கொண்டு வந்து திணிக்கிறாங்கன்னு வச்சுப்போம். கொலையை எப்படி சார் நீங்க நியாயப்படுத்த முடியும்? தலைநகர்ல ஒரு பிரபலத்தை, ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவரை, எல்லா தலைவர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்குறீங்க போலீஸ், அவர் வேணான்னு சொல்லியிருக்கலாம். ஆனாலும் மறைமுகமாக கண்காணிக்க வேண்டிய கடமை யாருக்கு? அது இந்த மாதிரியான ஆம்ஸ்ட்ராங் போன்ற த்ரெட் உள்ள தலைவர்களை அவங்க விரும்பலைன்னா கூட மறைமுகமாக கண்காணிக்க வேண்டிய கடமை அரசுக்கு தான் சார் இருக்கு, போலீஸுக்கு தான் இருக்கு. அதுல இருந்து பாடம் கத்துக்கங்கன்னு நம்ம சொல்றோம். இதுக்கு மேலே மௌனமா இருந்தா இந்த ஆட்சிக்கு, இதை நான் திருப்பி சொல்றேன், அது கடவுள் தான் காப்பாற்றணும்.
இல்லைப்பா,
ஏன்னா ஒரு நான் திருப்பி எச்சரிக்கை மணிங்கிறது ஒரு மணி தான், ஒழிச்சுக்கிட்டே இருக்கிறது இல்லை. ஒரு ஒரு ஊருக்கு ஒரு மணி ஒழிக்காது. மரக்காணத்துல ஒழிச்ச அந்த எச்சரிக்கை மணி உங்க ஒழுங்கா எடுத்துட்டு இருந்தாங்கன்னா கள்ளக்குறிச்சியில அந்த இன்னொரு மணி ஒழிச்சிருக்காது.
இப்போ சிலர் இன்னொரு விமர்சனத்தை வைக்கிறாங்க விவாதங்கள். அதாவது இப்போ எடப்பாடி ஆட்சியில் இருக்கும்போது போலீஸ் துறையில வந்து நிறைய கருப்பாடுகள் நுழைஞ்சிட்டாங்க, அவங்க இந்த ஆட்சிக்கு எதிராக சதி செய்யறாங்க அப்படின்னு.
சரி, அந்த ஆடு நுழைஞ்சு குறைஞ்சபட்சம் 3 வருஷம் ஆச்சே. 3 வருஷமா அந்த ஆட்டை கண்டுபிடிக்க முடியல, அப்புறம் என்ன நிர்வாகம்? அதனால அந்த வாதத்தை அப்படியே தூக்கி தூர போட்டுடலாம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலையில அதிகார வர்க்கம் இல்ல போலீஸ் துறை என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இதை ஒரு பாடமா எடுத்துக்கணும். நாம எங்க தவறினோம்? ஆற்காடு சுரேஷ் கொலையிலிருந்து அந்த வழக்குல இருந்து ஆரம்பிக்கணும். அந்த வழக்குல நாம என்ன லேப்ஸ், என்ன தவறு பண்ணோம், எதை செய்ய தவறினோம், எதுக்காக பயந்தோம்? ஒரு அரசியல் கட்சி தலைவர் மேல குற்றச்சாட்டு வந்து எஃப்ஐஆர், இப்ப எஃப்ஐஆர்ல பேர் இல்லைங்கிறாங்க. ஆனா பேர் இருந்திருக்கணும், நாங்க தான் தவிர்த்தோம்னு சில அதிகாரிகள் எல்லாம் அன்அபிஷியலா வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு நீங்க வெக்கப்படுங்க, இனிமேலாவது திருந்துங்க. ஆம்ஸ்ட்ராங் உயிர் போயிருக்கார்ல, ஒரு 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 உயிரை மட்டும் மனசுல வச்சு சொல்றேன். ஆம்ஸ்ட்ராங் அன்னைக்கு கைது பண்ணி தான் இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் ஒருவேளை உயிரோட இருந்திருக்கலாம். நான் சொல்ற புரியுதுங்களா? அதனாலதான் சொல்றேன், அவங்க இந்த வழக்கு அந்த வழக்குல இருந்து ஆரம்பிச்சு, உதாரணத்துக்கு தான் அந்த வழக்குன்னு சொல்றேன். அது பல பல விஷயங்கள் கிளைகள் போகலாம். ஒரு விவகாரம் தான் ஆம்ஸ்ட்ராங் விவகாரம். கடலூர்ல நடந்திருக்கு, சேலத்துல நடந்திருக்கு, சீர்காழி விவகாரம். இதெல்லாம் காரணம் என்னன்னு முதல்ல முதலமைச்சர் உட்கார்ந்து ஆய்வு பண்ணணுங்கிறேன். ஒன்னொன்னு எடுத்துட்டு வாங்க. சீர்காழியில எத்தனை நாளா அந்த சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு? ஒரு பொண்ணை கிண்டல் பண்றாங்கன்னு சொல்றாங்க, அதை தட்டி கேட்கறாங்க. அதை தட்டி கேட்டதுக்கு இப்படி பழி வாங்குறாங்கன்னா போய் 10 நாளா அந்த ஊர்ல ஸ்டேஷன் இருக்கா இல்லையா? பச்சையா இந்த கேள்வியை ஸ்டாலின் கேட்கணும். அந்த எஸ்பியை வர வச்சு, சென்ட்ரல் ஜோன் ஐஜியை வர வச்சு, டிஐஜியை வர சொல்லி, இங்க வாங்க, நீங்களாம் என்ன வேலை பாக்குறீங்க கேட்கணும் சார். அவர் தான் சார் அமைச்சர், துறை அமைச்சர் அவர் தான் சார்.
ஆனா இப்ப போலீஸ் தரப்புல வந்து கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கொலைகள் குறைந்திருக்கு.
சார் இதெல்லாம் நான் ஒன்று சொல்லட்டுமா, என்ன இதுக்கு மேல சூடாத்தாங்க என்ன? அந்த மாதிரி அறிக்கைகளை, அந்த மாதிரியான அந்த என்ன சொல்ற தரவுகளெல்லாம் தூக்கி குப்பையில போட்டு தீ வச்சு கொளுத்துங்கிற நான். போன ஆட்சியில 10 கொலை, இப்ப 7 தான் அப்படின்னா 7 கொலையை நியாயப்படுத்துவீங்களா? திமுக இந்த இதை தான் பண்ணாங்க.
அதிமுக ஆட்சியில திமுக ஆட்சியில் நடந்ததை விட இப்ப குறைவு எடப்பாடி தான் அறிக்கை விட்டார். அதனாலதான் அந்த அறிக்கையெல்லாம் தூக்கி கொளுத்தணுங்கிறனா. பிராக்டிக்கலா வாங்க சார். பொதுமக்கள் மத்தியில இழந்திருக்கிற, எழப்போகிற, இன்னும் அதிகமாக போகிற பீதியை முதல்ல குறைக்கிற வழியை பாருங்க. அர்த்தமற்ற அறிக்கைகளை விட்டு மக்களையும் முட்டாளாக்காதீங்க, இந்த அரசையும் ஆட்சியாளர்களையும் ஏமாத்தாதீங்கன்னு சொல்றேன். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தான் நான் இந்த அறிவுரையை சொல்றேன். அந்த அறிக்கைகளை பார்த்து ஆட்சியாளர்களும் ஏமாறக்கூடாது.
அது முதலமைச்சரும் பொருந்துமா?
ஆட்சியாளர்னா முதலமைச்சர் தான், வேற யாரு?
நன்றி சார், உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.